ஆண்டிப்பட்டியில் வட்டார களஞ்சியம் பெண்கள் கூட்டமைப்பினர் சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் பொதுக்குழு கூட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வட்டார அளவிலான களஞ்சியம் பெண்கள் கூட்டமைப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக ஆண்டிப்பட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சண்முகசுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்த ஊர்வலத்தில் கூட்டமைப்பை சார்ந்த பெண்கள் டிரம் செட் முழங்க முளைப்பாரிகளை சுமந்து தேவர் சிலை அருகில் இருந்து புறப்பட்டு வந்து மதுரை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தை அடைந்தனர். பொதுக்குழு கூட்டத்தை ஆண்டிப்பட்டி காவல் ஆய்வாளரும் நாகராணி, களஞ்சியம் வட்டார தலைவி முத்துமாரி, செயற்குழு உறுப்பினர்கள் சுகந்தி, சர்வேஸ்வரி, சீதா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் இந்தியன் வங்கி உதவி மேலாளர் திருப்பதி, உதவி வேளாண் அலுவலர் குமரேசன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். களஞ்சியம் அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து வட்டார ஒருங்கிணைப்பாளர் டயானா எடுத்துரைத்தார். நிதிநிலை அறிக்கையை மகாலட்சுமி மற்றும் வட்டார தலைவி முத்துமாரி ஆகியோர் வாசித்தனர். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் செயல்பாடுகள் மற்றும் முதன்மை நிர்வாக அலுவலர் ராமசாமி விளக்கி பேசினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தேனி மண்டல ஒருங்கிணைப்பாளர் வித்யா, வட்டார பணியாளர்கள் கவிதா, கலைசெல்வி, சுமித்ரா, சித்ரா, அனுஷா, பாரதி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். கூட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகசுந்தரம் பேசும்பொழுது, பெண்கள் பேருந்துகளில் செல்லும் பொழுது, பொது இடங்களில் செல்லும் பொழுதும் கட்டைப்பைகளில் வைத்து நகைகளை கொண்டு செல்லக்கூடாது என்றும், கவனமாக இருக்க வேண்டும் என்றும், செல்போனை சரியான முறையில் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என்றும், தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது என்றும், தங்களது பாதுகாப்பிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி பேசினார்.
பணியாளர்கள் வாங்கப்பா.
பலவை போடுங்க, பலவை போடுங்கம்மா.
அந்த மைக் மட்டும் டெஸ்ட் பண்ணுங்க. ஸ்டாண்ட் வைங்க.
சார்பாக நாங்கள் என்ன வேண்டுகோள் விடுக்கிறோம்னா, இந்த விஞ்ஞான உலகத்தில் நம்ம இருக்கோம். கணினி மயமான இந்த உலகத்தில் வந்து நிறைய கவலை கொண்டு போவாங்க. நகைப்பைகளை வச்சுட்டு போயிட்டு அவங்க உள்ள கூட்டிட்டு போவாங்க. அதுக்காக வந்து போகலாம். பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸில்.
கூட்டமாக இருந்தால் அந்த கூட்டத்தை மாட்டீங்க. இது மூலியமா வந்து நிறைய பேருக்கு இந்த இது போய் அதனால ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டால் எங்களுக்கு வந்து மாட்டீங்க. உங்க வீட்டுக்கு ஒரு பொருள் வந்து ஆன்லைன் மூலியமா டெலிவரி பண்ணியிருப்பாங்க, வீட்டில் வச்சு தருவாங்க. அவன் வந்து அதை ஸ்கேன் உங்க செல்போனில் அதை ஒரு பார்கோடு இருக்கு, பார்கோடை வந்து ஸ்கேன் பண்ண.